ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்?
ஹலோ மக்களே, பாப்பாவுக்கு பிடிச்ச சிக்கன் செய்ய போகிறோம்.
சிக்கனை செய்ய போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம சமைக்க போகிறது என்னன்னா, ஒரு முழு கோழியை சில்வர் பாய் சுற்றி ஹீட் பண்ணி ஒரு பேக்கரி சிக்கன் செய்ய போகிறோம். அதுதான் இந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்குமா. ஸோ வாங்க சமைக்கலாம். சிக்கனை ஃபஸ்ட்டு லைட்டாக கீறி விட்டுக்கணும் நல்லா ஆழமா. கோழியை நல்லா கீறி எடுத்துக்காச்சு. ஸோ வாங்க இது தேவையான மசாலா ரெடி பண்ணலாம். தேவையான அளவு தயிர், கொஞ்சம் பெப்பர் பவுடர், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் கோரியண்டர் பவுடர், கரம் மசாலா, கொஞ்சம் ஜீரகத்தூள், லாஸ்ட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை ஃபுல்லாக போட்டு கிளறி விட்டுக்குவோம். சிக்கன் மசாலா ஃபுல்லாக போகிற அளவுக்கு. நான் என் பொண்ணுக்காக செய்யறதுனால காரம் கம்மியாக மசாலா கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா காரம் அதிகமாக வேணும்னா காரமாக சேர்த்துக்கங்க, மசாலா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கங்க. மசாலா ஃபுல்லாக தடவியாச்சு. இதை ஒன் ஹவர் அப்படியே வச்சிடலாம். சிக்கனை ஊற வச்சு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ இதை வாழையில் மடித்து அதுக்கு மேலே அந்த சில்வர் பாயில் மடித்து அதுக்கப்புறம் நெருப்பில் போடலாம். வாங்க, இந்த கோழி உள்ள இருக்க இந்த கொத்தமல்லியை தூக்கி உள்ளே சொருவோம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் ஃப்ளேவராக இருக்கும்.
அவிச்ச முட்டையை உள்ளே வச்சுக்குவோம்.
இந்த சில்வர் ஃபைல் சரி கீழே திருப்பி என் பக்கம் திரும்ப. போதும். ஸோ இது மேலே களிமண் வச்சு கவர் பண்ணுறோம். காட்டுறா ஃபுல்லாக கவர் பண்ணு. தண்ணி ஊற்று. களிமண் நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. வாங்க இதை ஹீட் பண்ணலாம். ரெடி ஆயிடுச்சு. டைனோசர் முட்டை மாதிரியே இருக்குது. வாங்க அதை நெருப்பில் போட்டுடலாம். இது மேலே அந்த தோலை எடுத்து போட்டு ஓகே ஓகே இது ஒன் ஹவர் நெருப்பில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அளவுக்கு அது வெந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, எடுத்து பிரித்து பார்த்துட்டு எடுத்து பிரித்து பார்த்து சொல்கிறேன். ஓகே ஓகே ஓ எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. மேலே விலை மட்டும் பெரிய பெரிய ஆ ஓகே. இந்த மாரி கருப்பாக நல்லா வெந்துக்குதுன்னு அர்த்தம். ஸோ சிக்கன் பார்க்கறதுக்கு நல்லா வந்திருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம்.
நாலுக்கு பத்து சுடுது. ம் உள்ள முட்டை இருக்குது தப்பாக்கு. ஸோ நல்லா வந்து இருக்குது. முட்டை உரம் பாருங்க, நல்லா வந்து நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.